நான் அடிக்கடி இதை என்னுடைய வாழ்க்கையில ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லுவேன். பல வருடங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டிலே நான் ட்ரெயினில் போய் கொண்டிருக்கும் பொழுது அந்த ட்ரெயினில் ஒரு என்னோடு கூட ஒரு நாலஞ்சு பேர் உட்கார்ந்திருந்தார்கள். அதில் ஒருவர் ஒரு முக்கியமானவர், தமிழ்நாட்டிலே சிறந்த பேச்சாளர். அவர் என்னை பார்த்து கேட்டார், நீங்கள் யார் என்று. நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியக்காரன், அவருடைய வேலை செய்கிறவன் என்று சொன்னேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? அவர் மன்னிக்கிறார் என்று சொன்னேன். அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அதனாலதான் நாடு முன்னேற மாட்டேங்குது. நாடு முன்னேறாத காரணம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மன்னிக்கிறவரா இருக்கிறதுனால. தொடர்ந்து அவர் சொன்னார், நீங்க கிறிஸ்தவங்க திங்கக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் செய்ய வேண்டியது எல்லாத்தையும் செய்ய மாட்டீங்க, செய்ய வேண்டாதது எல்லாத்தையும் நீங்க செய்வீங்க. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போவீங்க, செய்யத்தக்கதை செய்யாமல், நம்முடைய ஜெபத்தை அருமையா சொல்றாரு, செய்யத்தக்கதை செய்யாமல் செய்யத்தகாத செய்தேன்னு சொல்லுவீங்க, ஞாயிற்றுக்கிழமை மன்னிச்சிருவார்கள். அது பிறகு திங்கக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் மறுபடியும் அந்த செய்யத்தகாத நீங்க செய்வீங்க. அது பிறகு ஞாயிற்றுக்கிழமை வந்து செய்யத்தக்கதை செய்யாமல் செய்யத்தகாத செய்தோம் எங்களுக்கு மன்னின்னு சொல்லுவீங்க, மன்னிச்சிருவாரு. இப்படியே ஒரு கடவுள் மன்னிச்சுக்கிட்டே இருந்தா நாடு முன்னேறுமா, மனிதன் மாறுவானா? அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், ஐயா பைபிள் அப்படி போட்டிருக்கு, அவர் மன்னிக்கிறேன்னு சொல்றாரு, அதனாலதான் அப்படி சொல்றாங்க. நீங்க வேற ஏதாவது புதிய கருத்து சொன்னீங்கன்னா சொல்லுங்க, அதையும் பார்க்கலாம். அப்ப அவர் சொன்னாரு, உங்க பைபிள்ல ஒரு வசனம் எழுதப்படணும், மூணு தடவை தான் மன்னிப்பேன், நாலாவது தடவை பாவம் செய்தா சுட்டு போடுவேன்னு எழுதணும்னாரு. இப்படி ஒரு வசனம் இருந்தா நீங்க எல்லாரும் சரியாயிருவீங்கன்னாரு, நாடு சரியாயிருனாரு. அப்ப நான் சொன்னேன், முதலாவது சுடப்பட வேண்டிய நபர் நீங்களா தான் இருக்கணும்னு சொன்னேன். ரெண்டாவது சுடப்பட வேண்டிய மனிதன் நானாக இருக்க வேண்டும் என்று சொன்னேன். மூணு தடவை தான் தப்பு செய்து இந்த உலகத்துல வாழ்ந்த மனிதர்கள் எத்தனை பேர் ஐயா என்று கேட்டேன். அருமையானவர்களே, மனிதர் உள்ளங்கள் அப்படித்தான் சொல்லுது. உன்னை எத்தனை தடவை சொன்னேன், ஏன் திரும்ப திரும்ப இந்த தப்பை செய்யற? அடி செவிட்டுல, கொட்டு தலையில, எத்து. கர்த்தர் செவிட்டுல அடிக்கிறவர் அல்ல, கர்த்தர் தலையில கொட்டுகிறவர் அல்ல, கர்த்தர் எத்துகிறவர் அல்ல. எத்தனை தடவை பாவம் செய்தாலும் பரவாயில்லை, எந்த வயது வரை பாவம் செய்தாலும் பரவாயில்லை, நோக்கிப்பார், ரட்சிப்பார். எந்த பாவியானாலும் தள்ள மாட்டேன் என்கிறார். துரோகம் செய்த போதிலும் நோக்கிப்பார், ரட்சிப்பார். மன்னிப்பு என்பது என்ன? ஒருவர் செய்த தவறை அவருக்கு எதிராக வைத்து அவரை சித்திரவதை செய்யாமல் விட்டு விடுவதே. இயேசு மன்னிக்கிறார், இயேசு மன்னிக்கிறார். பிரியமானவர்களே, இதை தவிர புனிதமான செய்தி வேறு ஒன்றுமே இல்லை பிரியமானவர்களே.